எங்கே பார்த்தாலும் ஜோர்னு மழை, ஒரே மழை. ஹலோ, இது உங்கள் அபி. இன்னைக்கு கார்த்திகை தீபம். அதுவும் இல்லாமல் தீபாவளிக்கு நோன்பு எடுக்காதனால இன்றைக்கி நோன்பு எடுத்திருக்கோம். ஸோ வாங்க நோன்பு சீரீஸ் பார்க்கலாம். தீபாவளி நோன்பு, அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் எங்கள் அத்தை அரிசி மாவு அரைக்க போயிருந்தாங்க. ஸோ அந்த கேப்பில் சமையல் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸ்லாம் கட் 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 பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் சாம்பார்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி, சுட சுட ரசமும் ரெடி, சாதமும் வச்சாச்சு. அடுத்து எங்கள் அத்தை வந்து தோரணம், வாழை இலை இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் அவங்க ப்ராசஸில் இறங்கிட்டாங்க. தட்டை வடை செய்கிறதுக்கு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. அந்த கேப்பில் வெளியில் என்னடா மழை இன்னும் பெய்தா அப்படின்னு எட்டி பார்த்தேன். இன்னும் பேஞ்சிட்டு இருக்குது. கிளைமேட்டே ரொம்ப இருட்டி போயிடுச்சு. இதில் எப்படிடா கோயிலுக்கு போக போகிறோன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். இதெல்லாம் செஞ்சு வச்சாச்சு. அப்புறம் ஜவ்வரிசி பாயாசம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதிரசத்துக்கு பாகு கிண்டிட்டு இருந்தாங்க. நோம்புக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். 21 பாக்கு, 21 மஞ்சள், 21 வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் தட்டை வடை இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் நோம்பு சட்டியில் பழம், நோம்பு கயிறு இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அத்தை அதிரசம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அதிரசம் பிழிஞ்சிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிட்டாச்சு. கும்பிட்டு தீபார்த்தனைலாம் காட்டி முடிச்சுட்டு அதிரசம் சுட்டு எடுத்தாச்சு. 21 அதிரசம் ரெடி. நெக்ஸ்ட்டு மதியானம் லன்ச் சாப்பிடாம நானும் ஹஸ்பண்டெல்லாம் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தோம். கோவில் கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி வச்சாச்சு. ரெடி பண்ணி வச்சுட்டு நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியோட கோயிலுக்கு கிளம்பிட்டோம். பக்கத்தில் இருக்க, கொஞ்சம் தூரத்தில் இருக்க சிவன் டெம்பிளுக்கு தான் போயிருந்தோம். செம்ம மழை. இந்த மழையில் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அப்படியே ஃபோனை எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு திரும்பியாச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வீட்டிலலாம் வச்சுட்டு, ஏன்னா வெளியில் செம்ம மழை பெஞ்சிட்ருக்கு. சாதம், மெதுவடை, ஜவ்வரிசி பாயாசம், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார், ரசம் இதெல்லாம் வச்சு டிவியில் 6 மணிக்கு தீபம் ஏற்றுனாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு நோம்பு கயிறு கட்டி அதிரசம் டேஸ்ட் பார்த்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் தட்டை வடை அப்படியே வடமாலையில் செய்கிற அந்த டேஸ்ட்டு. அப்புறம் நாங்களும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நல்லா சாப்பிட்டு அப்புறம் என்ன, நல்லா தூக்கம் வரும், தூங்க வேண்டியதான். Good night. இன்னொரு விலாகில் பார்க்கலாம். டாடா, பாய்.